அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய வீடியோவில் தை அமாவாசை அன்று நாம் வீட்டில் எப்படி வைத்திய வீரராகவ சுவாமியை பூஜை செய்வது அப்படின்றத பார்க்கலாம். போன வருடம் கூட இந்த மாதிரி தை அமாவாசை அன்று பெருமாளை இப்படி நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன். இப்பொழுதும் நமக்கு தை அமாவாசை, அதாவது இந்த தை மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி நமக்கு தை அமாவாசை வருது. வைத்திய வீரராகவ சுவாமி கோவில் சென்னைக்கு அருகில் திருவள்ளூர் என்ற இடத்துல வந்து இருக்குது. அங்கு வந்து நாம் பெருமாளை தரிசனம் செய்யலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக இந்த கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கு அம்பாள் வந்து மகாலட்சுமி தாயார் கனகவல்லி தாயாராக அருள் பாலிக்கின்றாங்க. இங்கே பா பார்த்திங்கன்னா புஷ்கரணி இருக்குது. அதற்கு பெயர் வந்து ருத் புஷ்கரணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பரமேஸ்வரர் வந்து வீரபத்ரராக வந்து ஸ்நானம் செய்த புஷ்கரணியாக சொல்லப்படுகின்றது. பரமேஸ்வரர் எப்படி இங்கே வந்து ஸ்நானம் செய்தார் அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இங்கு வந்து ஒரு அற்புதமான சக்தி அப்படின்றது இருக்கும். அதனால் அங்கே மக்கள் வந்து அமாவாசைகளில் அலை மோதுவாங்க. தை அமாவாசை அப்படின்றது இந்த இடத்துல பிரம்மோற்சவங்கள் நடக்கும். பெருமாள் அவதாரம் செய்த தினமாகவும் கருதப்படுகின்றது. இந்த தை அமாவாசை என்று அங்கு சிறப்பான சக்தி அப்படின்றது வந்து இருக்கும். நாம் போகும்போது அந்த சக்தி நம்மேலையும் பிரவேசிக்கும். நோய் இருக்கக்கூடியவர்கள், மன சஞ்சலம் இருக்கக்கூடியவர்கள், தீராத பிரச்சனையில் கஷ்டப்படுபவர்கள் பெருமாளை வந்து அங்கு தரிசனம் செய்து ஆராதனை செய்தால் அத்தனையும் வந்து தீரும். சாலிஹோத்திர மகரிஷி வந்து சில காலங்கள் தபஸ் செய்தார். தபஸ் செய்து ஒரு வருட காலம் உணவு இன்றி நீரின்றி அவர் வந்து தபஸ் செய்கிறாரு. அந்த தபஸினுடைய பலன் வந்து முடிய போகுது. அதாவது ஒரு வருடம் ஆக போகுது. ஒரு வருட காலம் தபஸ் செய்யணும் அப்படின்றது அவருடைய சங்கல்பம். முடிகின்ற தருவாயில் அவர் அன்னம் வந்து உண்ண போகின்றார். அந்த சமயத்தில் பெருமாள் முதியவர் வேடம் பூண்டு வந்து அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிட்றார். பசி அப்படின்னு கேட்ட உடனே அவங்கெல்லாம் முனிவர்கள் இல்லையா, தனக்கு இல்லை அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு தருவாங்க. அது இல்லாமல் இவர் தபஸ் பண்ணதுனால அவருக்கு தெரியுது இது பெருமாள் அப்படின்றத அவருடைய திவ்ய திருஷ்டியில் அவர் கண்டு கொள்கின்றார், கொடுத்துடுறார். அதற்கு பிறகு இந்த மகரிஷி அதாவது எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் உபவாசமாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்பொழுது வந்து பூர்த்தி செய்ய முடியல. அதனால் மறுபடியும் ஒரு வருட காலம் தவம் செய்தார். மறுபடியும் இதே மாதிரி அதே முதியவர் வந்து அவருடைய உணவை எடுத்துக்கொள்கின்றார். அதற்கு பிறகு பெருமாளாக அவர் அவதாரம் செய்து, நான் அதாவது முதியவர் வந்து பெருமாளாக காட்சி தருகின்றார். உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டவுடனே எனக்கு எதுவும் வேண்டாம், அதாவது லோகக்ஷேமம் நடக்கணும், வைத்திய வீரராகவ சுவாமியாக, அதாவது மக்களை வந்து நீங்கள் காக்க வேண்டும், இங்கு நோய் அப்படின்னு சொல்லி வருகின்றவர்களுக்கு நோய் வந்து தீர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. பெருமாளும் அபயம் தரார். அதுதான் அங்கே வந்து நடந்த ஒரு கதை, புராணத்தில் கூறப்பட்டது. அப்போது நாம் அங்கே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா பெருமாளே வைத்தியர், பெருமாளே டாக்டர். டாக்டர்கிட்ட நாம் போனோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்முடைய வியாதிகள் வந்து நயமாகும். இதுதான். அதனால் வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் இங்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்யலாம். கனகவல்லி தாயாரையும் தரிசனம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அந்த குளத்தில் வெல்லத்தை கரைப்பார்கள். அந்த மாதிரி வெல்லத்தை கரைத்து நாமும் அங்கு ஸ்நானம் செய்து வந்தால் மன நோயும் தீர்க்கப்படும். திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு இருக்கு. அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலையும் ஒவ்வொரு புஷ்கரணி அப்படின்றது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மங்களாசாசனம் செய்திருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துலையும் திருமழிசை ஆழ்வார் வந்து இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே கருட சேவையும் நடைபெறும். எல்லா பெருமாள் கோவில்லையும் கருட சேவை அப்படின்றது நடைபெறும். அதே மாதிரி இந்த கோவில்லையும் கருட சேவை அப்படின்றது இந்த தை மாத பிரம்மோற்சவத்தில் நடைபெறும். முடிந்தால் அதையும் சென்று நாம் வந்து பார்க்கலாம். தக்ஷ யக்ஞம் நடந்தது. அந்த சமயத்தில் ஈஸ்வரர் வந்து தக்ஷன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பிரம்மாவினுடைய மானச புத்திரர். அவரை வந்து சாகடிச்சதுனால இவருக்கு வந்து பிரம்ம அத்திய தோஷம் அப்படின்றது வருது. அதனால் ஈஸ்வரருக்கு ரொம்பவே மன வேதனையில் இருக்கிறார். ஏன் அப்படின்னா பிரம்ம அத்திய தோஷத்தை நாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அசரீரி வந்து சொல்லுது, இந்த மாதிரி இடத்துல குளம் அப்படின்னு இருக்குது, அந்த குளத்தில் நீங்கள் போயிட்டு ஸ்நானம் செய்து வந்தால் உங்களுடைய அந்த மனவேதனை தீரும் அப்படின்னு அந்த அசரீரி ஒலிக்குது. அந்த அசரரி ஒலித்த உடனே ஈஸ்வரர் வந்து அங்கு வீரபத்ர ஸ்வரூபமாக சென்று, ஏன்னா வீரபத்ர ஸ்வரூபம்தான் அங்கே வந்து தக்ஷ யக்ஞம் அங்கே போயிட்டு சண்டையெல்லாம் போட்டது. அதனால் வீரபத்ர ஸ்வரூபமாக சென்று அங்கே வந்து அந்த குளத்தில் வந்து குளிக்கிறார். அதுதான் அந்த குளத்திற்கு இருக்கின்ற பெருமையும் கூட. நாமும் அந்த குளத்தில் நீராடினால் மனவேதனை தீரும். வெள்ளத்தை அங்கு கரைப்பதின் மூலமாக நம்முடைய வியாதிகள் நயமாகும். நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
உங்கள் ஊருக்கு அருகாமையில் குளமோ ஆறோ ஏரியோ வாய்க்காலோ இருந்தால் அங்கே போயிட்டு ஒரு கட்டி வெல்லத்தை வந்து வைத்திய வீரராகவ சுவாமி கோவில் குளத்தில் கரைப்பதாக மானசீகமாக நினைத்து அங்கே கரைச்சிடுங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா வீட்டிலையே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு கரைச்சிட்டு அது கரைந்த பிறகு தீர்த்தமாக நாம் பானகம் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மீதியை கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, பெருமாள் அப்படின்னாலே மாவிளக்கு ரொம்பவே பிரதானம். அதனால் மாவிளக்கு செய்து மலை மாதிரி மாவிளக்கு நாம் செய்வோம். அதே மாதிரி மாவிளக்கு செய்து இந்த பெருமாளுக்கும் நாம் அன்றைய தினம் தீபம் ஏற்றும் போது நம்முடைய அனைத்து விதமான கவலைகளும் நீங்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா, என்னுடைய மாமியார் கூட சில காலம் உடல்நிலை சரியா சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களுடைய கையிலையும் பார்த்திங்கன்னா வெள்ளியால் செய்யப்பட்ட ஒரு வளையல், வளையல் அப்படின்னா ஒரு காப்புன்னு சொல்லுவாங்க. லைட்டாக கம்பி, அதாவது வெள்ளி கம்பி மாதிரி இருக்கும். அதில் வந்து கொக்கி மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அது போட்டுக்கொண்டால் அதாவது வியாதிகள் இருக்காது அப்படின்னு இந்த ஒரு இடத்துலையும் அந்த மாதிரியான ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் கடையில் வந்து ஒரு வெள்ளி காப்பு, காப்புன்னு ரொம்ப பெருசு கிடையாது, கம்பியால் செய்யப்பட்ட ஒரு காப்பு, அதை வந்து வைத்திய வீரராகவ சுவாமி படத்துக்கிட்டேயோ அல்லது பெருமாள் படத்துக்கிட்டேயோ அன்றைய தினம் வச்சுட்டு இந்த மாதிரி மாவிளக்கு தீபத்தை ஏற்றிட்டு வெல்லத்தை கரைச்சிட்டு ஒரு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ ஏழு நாட்களோ போட்டுக்கொண்டு மறுபடியும் கழற்றி அங்கேயே வச்சுட்டு என்றைய தினம் நீங்கள் வந்து வைத்திய வீரராகவ சுவாமி கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த உண்டியலை போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா வியாதிகள் அப்படின்றது வந்து ஏற்படாது. மாவிளக்கு போடுவதின் மூலமாக வீடு அப்படின்றது சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்பவே சக்தி பெற்ற ஒரு அற்புதமான இடம். முடிந்தால் தை அமாவாசை என்று தரிசனம் செய்யுங்கள், கூட்டம் அலை மோதும். முடியாதவர்கள் வீட்டிலேயே வைத்திய வீரராகவ சுவாமியை பூஜை செய்வதின் மூலமாக நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அனைவரும் செய்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.